அனைவருக்கும் வணக்கம். கடந்த 27ஆம் தேதி அஜித்குமார் அவர்கள் தன்னுடைய நகையை திருடிட்டாருன்னு சொல்லி நிகிதா காவல் நிலையத்துக்கு புகார் கொடுத்த உடனேவே அஜித்குமார் தூக்கிட்டு வந்து ஸ்டேஷன்ல வச்சு இரவு விசாரிச்சாங்க. அன்று இரவு ஸ்டேஷனில் என்ன நடந்துச்சு அப்படின்னு நேரில் பார்த்த நபர் பல திடுக்கிடும் தகவல்களை சொல்லியிருக்காங்க. மேலும் இது நாள் வரைக்கும் நிகிதாவுக்கு உதவி பண்ணது உயரதிகாரிகள் மட்டும்தான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் மடப்புரம் கோவில்லையே நிகிதாவுக்கு கண்ணன், பெரியசாமி இரண்டு பேர் உதவிகரமாக இருந்திருக்காங்க. அதனுடைய பின்னணி என்ன, நிகிதாவை இதுவரைக்கும் காவல்துறை கைது செய்ய முடியாததற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது விரிவாக பேசுவோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் நிகிதா அவர்கள் சில தினங்களுக்கு முன்னாடி பிரத்யேக பேட்டி ஒன்று கொடுத்திருந்தாங்க. அவர்கள் ஒரு குற்றவாளிங்க, அவரை ஏன் பேட்டி எடுக்கிறீங்கன்னு சொல்லி பல மக்களும் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இருந்தாலும் அந்த பேட்டியில எந்த விதமான ஒரு கேள்வியுமே நிகிதாவுக்கு எதிராக கேட்கப்படவில்லை. மாறாக ஒரு தன்னிலை விளக்கம் மாதிரி தான் அந்த பேட்டியை மொத்தமாக கொடுத்திருந்தாங்க. ஆனாலும் தவளை தன் வாயால் கெடும் அப்படிங்கிற மாதிரி அந்த பேட்டியிலே பல பதில்களை முன்னுக்கு பின் முரணா சொல்லி வசமாக மாட்டிக்கிட்டாங்க. குறிப்பா ரம்யா அப்படிங்கிற ஒரு நபரை பத்தி அவர்கள் சொன்ன விஷயம் தான் இப்போ அவருக்கே எதிராக திரும்பி இருக்கு. ரம்யாங்கிற ஒரு நபர் அஜித்குமாரினுடைய மனைவி, அவங்க வந்து அவங்களுடைய ஆளுன்னு சொல்லி அவங்க அறிமுகப்படுத்திக்கிட்டாங்க. அவங்க காவல் நிலையத்தில் அஜித்குமாரை வைத்து விசாரிக்கும் போது வந்தாங்க. வந்து அஜித் கிட்ட நேரடியா வந்து நகையை பத்தி அவர்கள் கேட்டாங்க. ஆனா அந்த ரம்யா கிட்டையும் அஜித்குமார் நகை எங்க இருக்குன்னு சொல்லல அப்படின்னு புதிய தலைமுறை பேட்டியில சொல்லியிருந்தாங்க.
ரம்யான்னு நினைக்கிறேன் அவங்க பேர். அங்கே பூக்கடையோ என்னமோ வச்சுருக்காங்க. என் ஆள் எங்கேன்ட்டு வந்தாங்க. நான் உடனே அதுதான் அவங்க ஒய்ஃபோன்னு நான் நினச்சிக்கிட்டேன்.
இதை பார்த்த உடனே அந்த ரம்யா வெளிப்படையா ஊடகங்கள்ல வந்து பேட்டி கொடுத்தாங்க. அவங்க சொல்றது எல்லாமே முழுக்க முழுக்க பொய். நான் வந்து என்னோட ஆளு அப்படின்னு அஜித்குமார் சொல்லதே இல்லை. மாறாக அஜித்குமார் அவர்களுக்கு நான் சித்தி, அவங்களுக்கு ஒரு தாய் மாதிரி, என்னோட மகன் தான் அஜித்குமார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் சொல்லலை,
அவங்க வந்து ரொம்ப கேவலமா என் ஆளு என்ன பண்ணா அப்படின்னு கேட்டேன்னு சொல்றாங்க. வாய் நிறைய அம்மான்னு கூப்பிடுவாங்க. ஆனா நான் சித்தி முறை தான்.
கூடவே நிகிதா காவல் நிலையத்துல புகார் சொல்றதுக்கு முன்னாடியே இந்த ரம்யா கிட்ட வந்து நீங்க அவனுக்கு அம்மா மாதிரின்னு சொல்றீங்க, எப்படியாச்சும் என்னோட நகையை நீங்க கேட்டு வாங்கி கொடுங்க, நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட்லாம் பண்ணலன்னு சொல்லி முதல்ல இவங்க கிட்ட தான் வந்து கேட்டிருக்காங்க. அதற்கும் ரம்யா வந்து அஜித்குமார் கிட்ட என்னப்பா இப்படி சொல்றாங்களே நீ எடுத்தியான்னு அவங்களுமே கேட்டிருக்காங்க. இல்லவே இல்லை, நான் எடுக்கவே இல்லைன்னு சொல்லி அஜித்குமார் அப்பவே மறுத்திருக்காரு. இவங்க அதுக்கப்புறமா தான் காவல் நிலையத்துக்கு போயிருக்காங்க. ஆனா பேட்டியில கொடுக்கும்போது இந்த ரம்யாங்கிற நபரை அப்பதான் பாக்குற மாதிரியும் அப்பதான் அவங்க வந்து மனைவின்னு சொல்லி தப்பா நினைச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேட்டி கொடுத்துருக்காங்க. என்ன நினைச்சுக்கிட்டு இதை சொல்றாங்கன்னு தெரியல. அஜித்குமாருக்கு 29 வயசாகுது, அவருக்கு திருமணமே ஆகலை அப்படிங்கிறது எல்லா செய்தி சேனல்களையும் போட்ட ஒரு செய்தி தான். ஆனாலும் நிகிதா ஏன் திட்டமிட்டு இன்னொரு ஒரு பெண்ணோட, அதுவும் தாய் ஸ்தானத்துல உள்ள ஒரு பெண்ணோட தொடர்பு படுத்தி ஊடகங்கள்ல பேட்டி கொடுக்கணும்? அப்ப இப்படி ஒரு பேட்டி கொடுத்தா அந்த ஒரு பாதிக்கப்பட்ட நபரை வந்து ஒரு குற்றவாளி போல காட்டுறது. அஜித்குமார் ஒன்றும் ஒழுங்கு இல்லைங்க பாருங்க, அவர் திருமணம் ஆகாமலே இன்னொரு ஒரு ஆள் கூட சுத்திட்டு இருக்காரு அப்படின்னு காட்டுறதுக்காகவா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. இன்னொன்னு, நம்ம மோசடி ராணி நிகிதா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா 2000 காலகட்டத்திலிருந்து ஸ்கேம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 2000 காலகட்டம்ல திருமண மோசடி, அதுக்கப்புறம் பண மோசடி பண்ணிட்டு இருந்தனால அந்த காலகட்டத்தில் இன்னைக்கு இருக்கிற மாதிரி சோசியல் மீடியா இணையதளம்லாம் கிடையாது. அதனால எதையாச்சும் ஒன்று அவதூறா சொல்லி விட்டுற வேண்டியது. அப்போ அதை எதிர்த்தரப்பினர் பதில் சொல்ற அளவுக்கான தளம் அங்கே இல்லை. ஆனால் இன்னைக்கு அப்படி கிடையாது. அந்த ரம்யா அவங்களே இன்னைக்கு ஊடகம் முன்னாடி வந்து இவங்க சொன்னது எல்லாமே பொய்ன்னு அம்பலப்படுத்தியிருக்காங்க. கூடவே போலீஸ் ஸ்டேஷன் போறதுக்கு முன்னாடி வரைக்கும் 15 பவுன் நகையை காணோம்னு சொல்லிக்கிட்டு இருந்த நிகிதா போலீஸ் ஸ்டேஷன் போனதுக்கு பின்னாடி 10 பவுன் மாத்திருக்காங்க. ஏன் ரம்யா போன்ற நபர்கள் கிட்ட 15 பவுன் காணலன்னு சொல்லணும், போலீஸ் கிட்ட போயிட்டு 9.5 பவுன் தான் காணலன்னு சொல்லி சொல்லணும்? எதுக்கு இந்த முரண்?
15 பவுன் நகை திருடு போச்சுன்னு சொன்னாங்க. நான் ஸ்டேஷன் போகும்போது ஸ்டேஷன்ல என்கிட்ட சொன்னது 10 பவுன் தாலி சரடுமா, அதுதான் மிஸ் ஆச்சுன்னு சொன்னாங்க.
இது மட்டும் தானான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. முதல்ல நிகிதா அவர்கள் போலீஸ் நிலையத்துக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. போலீஸ் கேட்கிற கேள்விக்கு சரியா அவருக்கு பதில் சொல்லலை. எங்க நகையை எதுக்கு நீங்க கார்ல வச்சுக்கிட்டு சாவியை கொடுத்தீங்கன்னு கேட்கறாங்க. நீங்க வெளியே வேற போயிருக்குன்னு சொல்றீங்க, அப்ப அங்க ஏன் காணாம போயிருக்காதான்னு கேட்கறாங்க. இப்படிலாம் கேட்கறாங்க. இப்படிலாம் கேட்டுட்டு அவர்கள் அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப இவர்கள் போற வழியில கண்ணன் அப்படிங்கிற ஒரு நபர் என்ன பண்றாருன்னா, இவர்கள் இடைமறித்து நீங்க இது மாதிரி எஸ்பி தெரியும்னு சொல்லுங்க, நீங்க இது மாதிரி வந்து தலைமைச் செயலகத்து ஆள் தெரியும்னு சொல்லுங்க, அப்படிலாம் சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, திருப்பி இங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, அப்புறம் தான் கம்ப்ளைண்ட் எடுத்துப்பாங்கன்னு சொல்லிட்டு பேசினதா ரம்யா அவர்களே சொல்றாங்க.
கோயில வேலை பார்க்குற பிளம்பர் கண்ணை மறுபடியும் மறிச்சு, மேடம் எஸ்பியை தெரியும்னு சொல்லுங்க, சிகரெட்ல ஆள் இருக்குன்னு சொல்லுங்க, நான் மீடியாவை கூட்டிட்டு வரேன்.
இது நமக்கு என்ன கேள்வி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, கண்ணன்ற நபர் அங்கே பிளம்பரா இருக்காருன்னு சொல்றாங்க. இவர் எதுக்கு நிக்கிதாவுக்கு உதவி பண்ணணும்? கூடவே வந்து பார்த்தீங்கன்னா பெரியசாமி அப்படிங்கிற ஒரு நபரும் இவருக்கு உறுதுணையா இருந்ததா ரம்யா அவரே சொல்றாங்க. இவர்கள் ரெண்டு பேரும் நிக்கிதாவுக்கு ஏன் உறுதுணையா இருக்கணும்? இல்ல அஜித்குமாருக்கும் இவங்களுக்கு ஏற்கனவே ஒரு பகை இருந்துச்சா, அதற்காக நிகிதா பயன்படுத்திக்கிட்டாங்களா? இல்ல நிக்கிதாவுக்கும் இவங்களுக்கும் இதுக்கு முன்னாடி தொடர்பு இருந்துச்சா? மடப்புரம் கோவில்ல என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு இப்போ வரைக்கும் ஒரு தெளிவு இல்லாம தான் இருக்கு.
துணையா இருந்தது கோவில்ல வேலை பார்க்குற பிளம்பர் கண்ணன். காவல்துறையில வந்து ஒப்படைச்சது கோவில்ல வேலை பார்க்குற பெரியசாமி. திருப்பி என் பையனுக்கு மிளகா பொடி முதற்கொண்டு வாங்க காசு கொடுத்தது கோவில்ல வேலை பார்க்குற பெரியசாமி.
இதுல நம்ம இன்னொரு கேரக்டரை பத்தியும் பேசி ஆகணும். சத்தீஸ்வரன் அவர் தான் அஜித்குமார் அவர்கள் அடித்து கொலை செய்யப்பட்ட வீடியோவை ஷூட் பண்ணி எடுத்த நபர். அதுதான் வந்து மிக முக்கியமான ஆதாரமாக நீதிமன்றத்திலே பார்க்கப்பட்டது. இப்போ அந்த சத்தீஸ்வரன் அப்படிங்கிற நபர் வந்து பாத்தீங்கன்னா அந்த நிகிதா கூடவே பயணிச்சிருக்காங்க. குறிப்பா நிக்கிதாவுக்கு வந்து டீ கேஷ் வாங்கி கொடுக்கறதுல இருந்து அஜித்குமாரை காவல் நிலையத்துக்கு அழைத்து கொண்டு போறதுன்ற வரைக்கும் நிகிதா பக்கம் இருந்து பல வேலைகளும் செஞ்சிருக்கதா சொல்லப்படுது.
சக்தீஸ்வரன் அவரே வந்து எங்களுக்கு டீ இதெல்லாம் அப்பப்போ வாங்கி கொடுத்துட்டு தான் இருந்தார்.
கிட்டத்தட்ட நீதிபதி ஜான் சுந்தர்லால் அவர்களினுடைய விசாரணை அறிக்கையிலையும் அவருடைய பெயர் தான் எல்லா இடங்களிலும் அடிபடுது. அப்ப இவர்கள்லாம் ஏன் நிக்கிதாவுக்கு ஒரு சில இடங்கள்ல உதவிகரமாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. சத்தீஸ்வரன் அவர்கள் முழுக்க நம்ம வந்து பாத்தீங்கன்னா குறையா சொல்லணும்னு இல்லை, ஏன்னா அவருடைய மொபைல் எடுக்கப்பட்ட வீடியோ தான் நமக்கு ஆதாரமா மாறி இருக்கு. இருந்தாலும் இது ஒரு புரியாத புதிராகவே இருக்கு. நிக்கிதாவுக்கு கோவிலில் உள்ளவங்க உதவி பண்ண வேண்டிய அவசியம் என்ன? இது ஒன்று. இன்னொன்று பகிரங்கமான நிகிதா சொன்ன பொய் என்னன்னு பாத்தீங்கன்னா, காவல் நிலையத்துல ரம்யா அவர்கள் அஜித்குமார் கிட்ட நான் நகையங்கன்னு கேட்கிறேன், நான் கேட்டா சொல்லுவான்னு சொல்லி விசாரிக்க போகும்போது அஜித்குமார் அவர்கள் நான் நகை எதுவுமே எடுக்கல, எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிட்டாராமா. உடனே நிகிதா கிட்ட வந்து இவனுக்கு இதே வேலையா போச்சு மேடம், இதை தான் எப்பவுமே பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னதா நிகிதா அவர்கள் சொல்றாங்க. இது வந்து எவ்வளோ பெரிய கொடுமைன்னு பாருங்க. ரம்யா அஜித்குமாரினுடைய சித்தி, தாய் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபரே அஜித்குமாரை பத்தி இவனுக்கு இதே வேலையா போச்சுங்க, இப்படிதான் பண்றான்னு சொல்லி சொல்றாராமா. அப்ப இந்த ஒரு வார்த்தைக்கு பின்னாடி நிகிதா மறைமுகமா எதை சொல்ல வராங்கன்னு தெரியுதுங்களா? அங்க இருந்த நபர்களே அஜித்குமார் வந்து இது மாதிரி வேலைகள் செஞ்சுட்டு இருக்காரு அப்படிங்கிறத சொல்றதா சொல்றாங்க.
அவங்க போய் பார்த்து அஜித்கிட்ட பேசினாங்க.
பேசிட்டு எங்ககிட்ட வந்து அவன் ஒன்றும் சொல்ல மாட்டான்மா, கொஞ்சம் நேரம் போனால் சொல்லுவான், அவனுக்கு இதே வேலையாக போச்சு.
இப்ப இதுக்கு நம்ம நீதிபதி SM Subramaniam அவர்கள் கேட்ட கேள்வி தான் கேட்க வேண்டியதா இருக்கு. அதாவது எந்த விதமான குற்ற பின்புலமும் இல்லாத ஒரு நபர் அஜித்குமார் அவர்கள். சரி, இதே வேலையா இருக்கான்னு சொல்றீங்கல்ல, இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு FIR கூட அஜித்குமார் மேல கிடையாதுன்னு சொல்றாங்க. அவருக்கு எந்த விதமான குற்ற பின்னணியுமே கிடையாது. இதுக்கு முன்னாடி திருட்டு வழக்கோ இல்லை எந்த ஒரு வழக்குகளுமே அவர் மீது இல்லை. இதே வேலையா இருந்தவர் மேல எப்படி எந்த ஒரு வழக்கும் இல்லாம இருக்கும்? அப்ப இங்கேயே நீங்க சொல்றது பொய்ன்னு தெரியுது. கூடவே ரம்யா அவங்களும் இதற்கு சரியான பதிலடி கொடுத்திருக்காங்க.
ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதவன் அஜி. யார் என்ன வேலை சொன்னாலும் கேட்காம இருக்க மாட்டான். இன்னைக்கு இவ்வளவு தூரம் அடிச்சே கொன்னுட்டாங்க. என் பிள்ளைக்கு என்ன நடந்துச்சுன்றது இன்னும் ஒரு மர்மமா இருக்கு.
இப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே ரம்யா அவர்கள் வந்து வெளிப்படையாக பேட்டி கொடுக்கும்போது தான் தெரியுது. ஆனால் ரம்யா வந்து புதிய தலைமுறையில் பேட்டி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அவர்கள் வந்து எந்த சேனலில் பேட்டி கொடுத்தாலும் யூடியூப் சேனல்ஸில் அது நீங்கள் உலகம் முழுக்க பார்க்க முடியும். இது நிகிதாவுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். அவர்கள் வந்து பெரிய நியூஸ் சேனலில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய தொடர்புகள் மூலமாக பேட்டி கொடுத்தாங்களோ என்னமோ, அந்த பேட்டியை வந்து உலகம் முழுக்க பார்ப்பாங்க, நம்மள நல்லவங்க நம்பிடுவாங்கன்னு நினைச்சிட்டாங்க போல. ஆனால் உண்மை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்க மூலமாக வெளியே வந்துகிட்டே இருக்கு. நிகிதாவை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு வேறு யாருமே தேவையில்லைங்க, அவங்க மட்டுமே போதும். அவர்களே வந்து இது வரைக்கும் 2 வீடியோக்களில் பேசியிருக்காங்க. முதல்ல 27ஆம் தேதி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துக்கிட்டு அவர்கள் வெளியே வந்தோன்னு வீடியோ பேசுறாங்க. அதுக்கப்புறமா அவர் வீட்டுக்கிட்ட இருந்து அவர்களே ஒரு கேமரால வீடியோ ஷூட் பண்ணி ஒரு வீடியோ வெளியிடுறாங்க. இந்த ரெண்டுத்துலையுமே நீங்க ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னாலே அத்தனை முரண்கள் இருக்கு. காருடைய சாவி அஜித்குமார் கிட்ட மட்டும்தான் இருந்துச்சுன்னு முதல் வீடியோல பேசுறாங்க. இல்ல பல பேர்கிட்ட சாவி வந்து போயிருக்குன்னு ரெண்டாவது வீடியோல பேசுறாங்க. கோவில்ல இருந்து நாங்க கிளம்பி போற வழியில தான் அம்மாக்கு பசிக்குதுன்னு சாப்பிட போறோம்னு சொல்லி முதல் வீடியோல பேசுறாங்க. நாங்க கோவில்லையே புளியோதரை சாப்பிட்டோம் ரெண்டாவது வீடியோல பேசுறாங்க.
சாப்பிடலையேன்னு சொல்லிட்டு நான் இவங்களை சாப்பிட்றீங்களாமான்னு கேட்டேன்.
அவங்க பசிக்குதுன்னாங்க. அங்கேயே ஒரு ஏன்னா காலையில் சாப்பிடாம எங்கேயும் நிப்பாட்டாமல் வந்துட்டோம். புளியோதரை கோயில் இதுலேயே வாங்கி அவங்க வண்டி வரக்குள்ளே சாப்பிடுங்கம்மான்னு சொல்கிறேன், சாப்பிட்றாங்க.
இப்படி எக்கச்சக்கமான முரண்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். நிகிதாவை சிக்க வைக்கிறதுக்கு வேற யாருமே வேண்டாம், அவங்களோட பேட்டியை காவல்துறை பார்த்தாலே போதுமானது. இப்போ நிகிதாவோட வீடியோ பார்க்கறதுல இருந்து நமக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு விசாரணை செய்து முடித்த அனுபவம் இருக்கு. ஒரு பேட்டியில இப்படி சொல்றாங்க, இன்னொரு பேட்டியில மாத்தி சொல்றாங்களே, இதற்கு என்ன பதில்னு நிகிதா முன்னாடி நாமளே உட்காந்து கேட்கலாம் போல இருக்கு. அப்போ ஒரு காவல்துறை இதை ரொம்ப சீரியஸா விசாரிச்சாங்கன்னா நிகிதா கிட்ட எத்தனை கேள்விகள் கேட்கலாம்னு யோசிச்சு பாருங்க. ஆனா நிகிதாவை இப்போ வரைக்கும் விசாரணை வளையத்துக்குள்ளேயே அவர்கள் கொண்டு வரல. மாறாக நிகிதா என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? அவங்களோட கல்லூரிக்கு பழைய மாதிரி பணிக்கு போயிருக்காங்க. உண்மையாங்க, திண்டுக்கல்ல அரசு மகளிர் கலைக்கல்லூரியில திங்கட்கிழமை அவர்கள் எப்பவும் போல வேலைக்கு போயிருக்காங்க. அந்த கல்லூரி முதல்வர் லட்சுமி அவர்கள் அவரை வந்து வேலைக்கு வர்றதுக்கு அனுமதிச்சிருக்காங்க. மருத்துவ விடுப்பு மெடிக்கல் லீவ் முடிச்சு அவர்கள் வேலைக்கு சேர்ந்திருக்காங்க. அங்க போயிட்டு முழு நாள் வேலை பார்த்துட்டு அவர்கள் கூடவே ஒரு பெண் காவலர், 2 ஆண் காவலர்கள்னு 3 பேர் பாதுகாப்புக்கு இருந்திருக்காங்க. அவர்கள் அந்த மாதிரி கல்லூரியில் இருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே பத்திரிகையாளர் எல்லாருமே அந்த கல்லூரிக்கு போயிருக்காங்க. எப்படியாச்சும் அவர் வந்து பேட்டி எடுக்கணும்னு போய் நின்றுருக்காங்க. ஆனா அவர்களை சந்திக்க கூட விரும்பாத நிகிதா அவர்கள் பின்வாசல் வழியாக இந்த காவலர்களோடு சேர்ந்து கார்ல ஏறி போயிட்டாங்க. இப்போ நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, புதிய தலைமுறையை தேடி போய் பேட்டி கொடுக்க தெரிஞ்ச நிகிதா அவர்களுக்கு ஏன் வந்து பத்திரிகையாளர்கள் சந்திக்க விருப்பம் இல்லை? சந்திச்சு நீங்க அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது தானே. அப்ப அவர்கள் தரப்புல இருந்து பல கேள்விகள் வரும். பண மோசடி, திருமண மோசடி, இது வரைக்கும் நீங்க பண்ண சீட்டிங் எல்லாத்தையும் கேள்வி கேட்பாங்க. அப்ப அதற்கு பயந்து பின்வாசல் வழியா ஓடுனீங்களா? உங்க மேல தவறே இல்லை அப்படின்னா நீங்க எதுக்காக ஓடணும் அப்படிங்கிற கேள்வி வருது. இதையெல்லாம் தாண்டி அரசுக்கு சில கேள்வி இருக்கு.
உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவை செழியன் அவர்கள் சில நாட்களுக்கு முன்னாடி தான் நிகிதா மீது துறை சார்ந்த நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொன்னாருங்க.
நிகிதா இருக்காங்கல்ல சார், அவங்க மேல தொடர்ந்து புகார்களா வந்துட்டு இருக்கு. இதுல துறை ரீதியான நடவடிக்கை
துறை ரீதியான நடவடிக்கை கோப்புகள் அனுப்பப்பட்டது, விரைவில் நடவடிக்கை.
இதுதான் அந்த துறை சார்ந்த நடவடிக்கை அமைச்சர் அவர்களே. அவங்க எப்பவும் போல பணிக்கு போயிட்டு இருக்காங்க. திரும்ப திரும்ப தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் கேட்கிற ஒரு விஷயம் தான், நிகிதா ஏன் இன்னும் கைது செய்யப்படவில்லை? ஜான் பாண்டியனா இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், எதிர்க்கட்சி தலைவர்கள் யாரா இருக்கட்டும், எல்லாருமே கேட்கிற விஷயம் தான், நிகிதாவை ஏன் இன்னும் கைது பண்ணல? கைது பண்ணி விசாரிக்காம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நாங்க உடனடியாக தண்டனை வாங்கி கொடுங்கன்னு சொல்லல. எடுத்த உடனே நீங்க வந்து அவங்கள ஆயுள் தண்டனை கொடுங்க நாங்க சொல்லல. முதல்ல விசாரிங்க, கைது பண்ணி விசாரிங்க. ஏன்னா கைது பண்றதுக்கான காரணங்கள் இத்தனை இருக்கு இல்லையா? ஏற்கனவே அவருக்கு குற்ற பின்னணி இருக்கு. இப்போ வரைக்கும் புதுசு புதுசாக வந்து புகார்கள் கிளம்பிக்கிட்டு இருக்கு. திருப்பூர், கோயம்புத்தூர், மதுரைன்னு தமிழ்நாட்டோட பல்வேறு பகுதிகளிலிருந்து அவர் தங்களை ஏமாற்றி விட்டதாக மக்கள் வெளிப்படையாக வந்து ஊடகங்களில் பேட்டி கொடுக்குறாங்க. இதெல்லாம் வச்சு காவல்துறையை அவர் மீது வழக்கு பதிஞ்சு விசாரிக்கலாம் இல்லையா? இன்றளவும் ஏன் விசாரிக்கவில்லை? அவரை இயல்பாக பணிக்கு செல்றது வரைக்கும் நீங்க அனுமதிக்கிறீங்க அப்படின்னா அதுதான் நம்ம சந்தேகத்தை கிளப்புது. அதனால உடனடியாக அவரை கைது செய்து விசாரிக்கணும். முதல்ல இந்த கண்ணன் பெரியசாமி போட்டு அந்த கோவிலில் இருந்த நபர்களை எதற்காக நிகிதா உதவி பண்ணாங்க, அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வெளிப்படையாக விசாரிச்சு இந்த வழக்கில் தவறு செய்த அனைவரையுமே நீதிக்கு முன் நிப்பாட்டி தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கையாக இருக்கு. நன்றி.